ஆனால் நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கிச்சன் தண்ணி போகிற இடத்துல வந்து இந்த தண்ணி சும்மா தானே போகுது, இந்த இடத்துல வந்து ஒரு வாழை செடி வைக்கலாமேன்னு சொல்லிட்டு ஒரு தென்கிழக்கு மூலையில் வந்து ஒரு வாழை செடியை வச்சிடுறாங்க. இது என்ன ஆகுன்னா நீங்கள் வந்து நல்லாவே பாருங்கள், தென்கிழக்கு மூலைன்றது வந்து அக்னி பகவானுக்கு உண்டான மூலை. இந்த அக்னி பகவானுக்கு உண்டான மூலையில் வந்து போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வாழைச்செடி வைக்கலாமான்னா கண்டிப்பாக வாழைச்செடி வைக்கக்கூடாது. அது இந்த வாழைச்செடி என்ன பண்ணுன்னா அதோட நீர்த்தன்மைகளை வந்து அப்படியே கிரகிச்சிட்டே இருக்கும், அந்த நீரை வந்து உறிஞ்சிட்டே இருக்கும். இப்போ இந்த வாழைச்செடி அந்த இடத்துல இருக்கிற இருக்குது அப்படின்னா தென்கிழக்கில் உங்களுக்கு உங்கள் வீட்டில் தென்கிழக்கில் வாழைச்செடி இருக்குது, நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை இருக்கானா இருக்குது. பெண்கள், இந்த பெண்களுக்கு வந்து உடல்நலம் சார்ந்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கானா இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். இவங்களுக்கு வந்து ஒரு சின்ன சின்ன கட்டிகள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீர்க்கோர்த்தல், கர்ப்பப்பையில் நீர்க்கோர்த்தல், இது மாதிரி சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போனால் அவங்களுக்கு வந்து இந்த கர்ப்பப்பையில் வந்து புற்றுநோய் இருக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் கூட வந்து இந்த தென்கிழக்கில் வந்து வாழை செடியோ வாழை மரமோ வைக்கிறதுனால வந்து பாதிப்புகள் இருக்கானா கண்டிப்பாக இருக்குங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் போயிட்டு பாருங்கள், இந்த தென்கிழக்கில் வாழை செடியோ வாழை மரமோ இருந்ததுன்னா உடனே அதை அப்புறப்படுத்துங்க. அப்புறப்படுத்தி வேறு இடத்துல மேற்கு திசையிலையோ தென்மேற்கு திசையிலையோ தெற்கு பக்கமாகவோ வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. அக்னி மூலையில் வா வாழை மரம் கண்டிப்பாக வளர்க்கவே கூடாது.